Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுனு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி. சோடாப்புலாம் எதுவுமே சேர்க்காம ஒரு கப் பால் சேர்த்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இது மாதிரி ஃபில்லிங்காக செஞ்சு கொடுங்க. ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு சுட சுட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. கூடவே அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆரண பால் சேர்த்து நல்லா கலந்துட்டு அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். ரவை பால்லே ஊறி நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அஞ்சு நிமிஷம் சரியாக ஆன பிறகு திறந்து பார்க்குறேன். நல்லா சாஃப்டாக திக்காக இருக்குது. இந்த அளவுக்கு ஊறி இருந்தால் தான் நல்லா நம்மளுக்கு சாஃப்டாகவும் நல்ல ப்ளஃபியாகவும் கிடைக்கும். இப்போ இதோட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. கூடவே கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. ஒரு கப் ரவை எடுத்தோம், அதே கப்பில் கால் கப் அளவுக்கு சர்க்கரையும் அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. உப்பு சேர்க்கறதுனால இனிப்பு சுவை கொஞ்சம் தூக்கலாக காட்டும். தண்ணியோ பாலோ எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டியதில்லை. சர்க்கரையை சேர்த்து நீங்கள் கலந்தாலே கொஞ்சம் இலகன பதத்தில் வரும். பாருங்கள், சர்க்கரை கரைஞ்சி கொஞ்சம் இலகன பதத்தில் வந்திருக்கு. இப்போ இதோட பொடியாக கட் பண்ண தேங்காய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. துருவன தேங்காவாக இருந்தாலும் நீங்கள் கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள், வெள்ளை எள், கருப்பு எள் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மாவை இது மாதிரி கலந்து எடுத்துக்கங்க. நல்லா இது மாதிரி பீட் பண்ணி எடுத்திங்கன்னா போதும். நல்லா சாஃப்டாக மேலே கிறிஸ்பியாக சூப்பராக வரும். இது மாதிரி இலகன பதத்துக்கு தான் இருக்கணும். இதை அப்படியே கைகளில் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்னதாக போண்டா மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. இப்போ அதுக்கு எண்ணெயை வாணலில் ஊற்றி சூடு பண்ணியிருக்கு. எண்ணெய் சூடானதும் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு எத்தனை உள்ளே சேர்க்க முடியுதோ அத்தனை உள்ளே சேர்த்து பொரித்து எடுத்துக்கங்க. ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா உள்ளே வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் இது மாதிரி சின்ன சின்னதாக போட்டு பொரிச்சு எடுங்க. சட்டுனே வெந்துடும். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடுப்பை மீடியமாகவே வச்சு பொரிச்சு எடுங்க. அப்போ தான் உள்ளேயும் வெந்து மேலேயும் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். எத்தனை உள்ளே சேர்க்க முடியுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கங்க. எல்லாத்தையும் மொத்தமாக ஒரே வீடாக சேர்த்துடாமல் ரெண்டாவது பேட்சில் கூட நீங்கள் சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். இந்த ஒரு கப் ரவை ஒரு கப் பால்லேயே நம்மளுக்கு அதிக அளவில் ஸ்நாக்ஸ் கிடைக்கும். பாருங்கள், இது மாதிரி ஒரே ஈவனாக எல்லாத்தையுமே கலந்து விடுங்க. எல்லா சைடுமே ஒரே மாதிரி செவந்து பொன்னிறமாக கிடைக்கும். சோடா உப்பு சேர்க்காம பால் சேர்த்ததுலேயே நல்ல ப்ளஃபியாக உப்பி வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி எல்லா சைடுமே வெந்து செவந்ததும் எடுத்துடுங்க. எல்லாமே ஒரே சைஸில் ப்ளஃபியாக உப்பி பந்து போல் வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து சுட சுட பரிமாறலாம். மீதமுள்ள மாவையும் இதே மாதிரி பொரித்து எடுத்துருங்க.
சட்டுன்னு டீ போடுறதுக்குள்ளேயே நீங்கள் செஞ்சிடலாங்க. அதிக டைம் எடுக்காது. அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு மூணு பொருட்களை வச்சு சிம்பிளாக செஞ்சு அசத்தலாம். ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய இன்ஸ்டண்ட்டான இந்த கிறிஸ்பியான போண்டா ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. பாருங்கள், உள்ளே நல்லா சாஃப்டாக மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இந்த ஈஸியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.